Okay, time start now. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவ சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றமெல்லாம் தனி சிறப்பு பெயர் பெற்றிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவர்களுடைய தோட்டக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை விடைத்து பரிசுத்தை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு.
அப்போ அந்த மாட்டுக்கார பையன் வெள்ளச்சேட்டா இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. கிரவுண்டு ரொம்ப சின்ன கிரவுண்டா இருக்கு, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்து உட்காருங்க, கிழக்கு பக்கம் வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. ரைட்.
ஓகே. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயர் பெற்ற தனக்கென தனி ரசிகர்கள் கொண்ட சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவர்களுடைய தோட்ட காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னே விடைத்து பரிசுத்தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு தென்னிலை நாடு கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா?
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் பாரனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்திலே சித்திரை தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பேட்டையை சேர்ந்த அஜய் தேவர் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றேறும் என்ற ஒரே நோக்கத்தோடு தென்னிலை நாடு கள்ளுக்குடியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு கள்ளி கொடிக்கு பெருமை சேர்த்துடவா, பொன்குண்டு பெட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவரது தோட்டா காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றேறும் என்ற ஒரே நோக்கத்தோடு தென்னிலை நாடு கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தயவுசெய்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களது வரவேற்பு சுமார் அன்போடு அழைக்கப்படுகிறார். மாடுபிடி வீரர்கள் தங்களது வரவேற்பு சுமார் அன்போடு அழைக்கப்படுகிறார்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் வாகனேரி ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக சித்திர தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா. சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த முதல் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவர்களுடைய தோட்டக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. எப்படி முன்னை விடுத்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இது இல்லையா போட்டி? தற்சமயத்திலே காலை வேளையிலே கண்ணல்லா காட்சியாக கண்ணல்லா காட்சியாக ஓட்டினா இது இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அமைதியா இருக்க, நல்ல ஜோரா ஒரு சீட்டி வச்சுக்கிறீங்கப்பா. சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. போட்டினா இது இல்லையா போட்டி? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பொன்குண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கள்ளி குடிக்கு பெருமை சேர்த்திடவா, அஜய் தேவருக்கு பெருமை சேர்த்திடவா, கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தோட்டா காளையா தோட்டா காளையா என பொறுத்திருந்து பார்ப்பான். போட்டினா இது இல்லையா போட்டி? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்களது அழைப்பில் ஏற்று வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பொன்குண்டு பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவர்களுடைய தோட்டா காலை கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி பண்ணி விடைத்து பரிசு தொகை வென்றிடுவோம், நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சலித்தவர்கள் என்று கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
போடுறேன். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே நீங்க எங்க பார்த்தோம் ஓட்டினதில்லை ஓட்டி. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பொன்கொண்டு பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவர்களுடைய தோட்டாக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. எங்க பாத்துருவான் ஓட்டினா போட்டி. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக உயர்ந்த உள்ளம் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழா. முதல் தற்சமய முதல் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவர்களுடைய தோட்ட காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அக்காலை அடக்குவதற்கு அக்காலை அடக்குவதற்கு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகம் வடமாடு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை அக்காலை அடக்குவதற்கு பெத்தாட்சி குடியிருப்பு மாணிக்க வாசகம் வடமாடு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவர்களுடைய தோட்டக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முனை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க பாத்துருவான் பாத்திரம் பாத்துருவான். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரையோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து உங்கள் கண்ணிற்கும் இருந்து தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் என்றால தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்ற பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவர்களுடைய தோட்டக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை விடைத்து வருஷத்தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணுக்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். கடைசி பத்தே நிமிடங்கள். எங்க வந்துருவான் போட்டினா இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு பெட்டாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஓகே ஓகே தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் என்றால வடமாடு என்றால தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி அஜய் தேவர் அவர்களுடைய தோட்டா காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக கண்கொள்ளா காட்சியாக அடேங்கப்பா காலைனா தெல்லியா கால. தற்சமயத்திலே பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த அஜய் தேவர் அவர்களுடைய தோட்டா காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. எப்படி முன்னை விடைத்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு செலுத்தவர்கள் என்று கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் தென்னிலை நாடு கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்களும் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா, பொன்கொண்ட பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டவா, கள்ளி குடிக்கு பெருமை சேர்த்துட்டவா, அஜய் தேவர் அவரதுக்கு தோட்ட காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, கருப்புசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா. வெல்வது யார், வெல்ல போவது யார்? இளஞ்சியமங்கலம் மண்ணிலே வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பாப்பா.
தற்சமயத்திலே காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே பொன்குண்டு பட்டி என்றாலே அஜய் தேவர் அவர்களுடைய தோட்டா காலைக்கின்ற ஒரு தனி சிறப்பு பெயர். எப்படி மண்ணை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம், வெற்றி கனியை பெண் வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டே செல்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா பாட்டு எங்க பாத்துருவான், எங்க பாத்துருவான், பாத்துருவான் பாத்துருவான். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சீட்டி எடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துருவோம்? போட்டினா இதுலையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவோம்? நல்ல மாடு, நல்ல டீம், சூப்பர் சூப்பர் சூப்பர். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, கண்கொள்ளா காட்சியாக. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்தில் சித்திர தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுகின்ற கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவோம்? போட்டினா இதுலையா போட்டி? சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி அஜய் தேவர் தோட்டா காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கேடயம் வழங்குபவர் சிலம்பாய் சிலம்பாயி ஹோமியோபதி. காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதா அறிவிக்கிறது. மாட்ட விட்டுருங்க. தற்போது சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்புசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய பொன்குண்டுப்பட்டி அஜய் தேவர் தோட்டா காலை பதினான்கு நிமிடம் முப்பது வினாடிகள். சிறப்பான ஆட்டம், சிறப்பான காலை. சிறப்பாக விளையாடும் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் நினைவு கேடயம் வழங்குபவர் சிலம்பாயி ஹோமியோபதி மருத்துவமனை காரைக்குடி என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன்.